Hi childrens, I am Nithya, MSc BEd Maths. moundram vaguppu கணிதம் அலகு 2 எண்கள்ல பக்கம் எண் 9, 10 பார்க்க போறோம். 2.1ல 1000 வரையிலான எண் வரிசைகள், எண் 1000 வரைக்கும் இருக்கிற எண் வரிசைகளை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப நம்பர் அப்படின்னாவே எண்கள் அப்படின்னா 0, 1, 2, 3, 4 அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். சரிங்களா? போயிட்டே இருக்கிறது தான் வந்து எண்கள். இந்த எண்கள்ல பார்த்தீங்கன்னா ஓரிலக்க எண்கள், ஈரிலக்க எண்கள், மூவிலக்க எண்கள்னு போயிட்டே இருக்கும். இப்போ வந்து நீங்க சின்ன கிளாஸ் அப்படின்றதுனால 3 இலக்க எண்கள் வரைக்கும் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஓரிலக்க எண் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சரியா? ஓரிலக்க எண் என்ன அப்படின்னா பாருங்க, ஒரே ஒரு ஸ்தானம் தான் இருக்கு. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இதுக்கெல்லாம் எத்தனை இலக்கம் தான் இருக்கு? ஒரே ஒரு இலக்கம் தான் இருக்கு. இதுதான் வந்து என்னது? ஓர் இலக்க எண்கள். அப்புறம் பாருங்க 10, 9க்கு அப்புறம் 10. 10ல பாருங்க 1, 2, 2 இலக்கம் இருக்கு. சரிங்களா? இது வந்து ஈரிலக்க எண். ஓர் இலக்க எண் வந்து 9 வரைக்கும் தான். 0ல இருந்து 9 வரைக்கும் தான் ஓர் இலக்க எண். 10, 10க்கு மேல போச்சுன்னா ஈரிலக்க எண், அப்புறம் மூவிலக்க எண்லாம் வரும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஓர் இலக்க எண்ணுன்னா என்னன்னு தெரிஞ்சிடுச்சா? 0ல இருந்து 9 வரைக்கும் இருக்கிறது தான் ஓர் இலக்க எண். இப்போ பாருங்க, இதுலேயே ஒரு கொஸ்டின் வரும். ஓர் இலக்க எண்ல வந்து பெரிய எண் எது அப்படின்னு கேட்பாங்க. பார்த்துனே வாங்க, 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 போயிடுச்சு. இதுதான் பெருசு, 9 தான் பெருசு. ஓர் இலக்க எண்கள்ல பெரிய எண் எது? 9. சொல்லுங்க, ஓர் இலக்க எண்கள்ல மிகப்பெரிய எண் வந்து எது? 9. நெக்ஸ்ட் ஈரிலக்க எண். ஈரிலக்க எண் வந்து எவ்வளவு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன்? 10, 11, 12, 13. இது வரைக்கும் போகும்? 99 வரைக்கும் போகும். சரியா? 99க்கு அப்புறம் என்ன வரும் உங்களுக்கே தெரியும். 100. 100 பாருங்க, எத்தனை இலக்கம் இருக்கு பாருங்க. 1, 2, 3. இது வந்து மூவிலக்க என்ன இருக்கு. ஸோ இது இல்லை. ஈரிலக்க எண்கள் வந்து எதோட முடிஞ்சிருச்சு? 99ஓட முடிஞ்சிருச்சு. இப்ப இதுல பாருங்க, ஈரிலக்க எண் 10ல ஸ்டார்ட் ஆகுது, 99ல முடிஞ்சிருது. மிகச்சிறிய ஈரிலக்க எண் எது சொல்லுங்க பார்க்கலாம்? 10 தான் சிறியது.
சிறிய எண் வந்து எது? 10. சரியா? ஈரிலக்க எண்கள்ல பெரிய எண் என்னது? 99. ஈரிலக்க எண்கள்ல சிறிய எண் 10, ஈரிலக்க எண்கள்ல பெரிய எண் 99. இப்ப நாம புக்ல பார்க்கலாம். சரிங்களா? 1000 வரையிலான எண் வரிசைகள் கொடுத்துருக்காங்க பாரு. எண்கள் 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 மற்றும் 9 என்பன ஓரிலக்க எண்கள் ஆகும். அடுத்தது எண்கள் 10 முதல் 99 முடிய உள்ள எண்கள் ஈரிலக்க எண்கள் ஆகும். 99 மிகப்பெரிய ஈரிலக்க எண் ஆகும். 10 மிகச்சிறிய ஈரிலக்க எண் ஆகும். புரிஞ்சிச்சிங்களா? ஸோ ஈரிலக்க எண்கள்ல மிகப்பெரிய எண் வந்து 99, ஈரிலக்க எண்கள்ல மிகச்சிறிய எண் 10. புரிஞ்சதுங்களா? ஓகே.